சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி முதல் ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்திருக்கிறது. அரசு கொடுத்த ஒரு முக்கியமான அறிவிப்பு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரேஷன் கடைகளுக்கு ஜனவரி மாதம் முதல் கோதுமை, ராகி, ஆட்டா மாவு விநியோகம் செய்யப்படும் என்று ஆந்திரா மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி முதல் கோதுமை, ராகி, ஆட்டா வழங்கப்படும் என்று அரசு அறிவுறுத்தியுள்ளது. மத்திய அரசின் கூடுதல் ஒதுக்கீட்டின்படி இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. டெல்லியில் மத்திய நுகர்வோர் விநியோகங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷியை சந்தித்த அமைச்சர் மனோகர், ஆந்திர பிரதேச மாநிலத்தில் நெல் கொள்முதல், உணவு தானிய விநியோகம் மற்றும் விவசாயிகளுக்கான ஆதரவு நடவடிக்கைகள் குறித்து விசாரித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காரூப் பருவத்திற்கு ஆந்திர பிரதேசத்திற்கு ஐம்பத்தி ஒன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் இலக்கை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து நாட்களில் அம்மாநிலத்தில் உணவு விநியோகத்துறை இரண்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் விவசாயிகளிடமிருந்து பதினேழு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்துள்ளது. தினசரி கொள்முதல் தொண்ணூறாயிரம் மெட்ரிக் டன்னை எட்டியுள்ளது. வருவாய் மற்றும் வேளாண் துறைகளில் ஒருங்கிணைப்புடன் கொள்முதல் பணிகள் சீராக நடைபெற்று வருவதாகவும், விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பணம் செலுத்தப்படுவதாகவும் அமைச்சர் மனோகர் தெரிவித்தார். கடந்த பதினைந்து நாட்களில் தொண்ணூத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை மாநில அரசு விநியோகித்துள்ளது. அனைத்து அரிசி ஆலைகளும் உரிய நேரத்தில் விநியோகத்தை உறுதி செய்ய முழு திறனில் இயங்கி வருகிறது. ஆந்திர பிரதேசத்தின் செயல்பாடுகளை பாராட்டிய பிரகலாத் ஜோஷி, சீரான மற்றும் சரியான நேரத்தில் கஸ்டம் மில்டைப்ஸ் விநியோகத்தை உறுதி செய்யும் ஒரே மாநிலம் இதுதான் என்று கூறினார். அதேபோல பொது விநியோக திட்டத்தின் கீழ் ராகி விநியோகம் ஏற்கனவே ஆகஸ்ட் மாதம் முதல் வடக்கு கடலோர மாவட்டங்களில் தொடங்கப்பட்டுள்ளது. இது பதினாறாயிரம் மெட்ரிக் டன் ராகியை உள்ளடக்கியுள்ளது.
ஜனவரி முதல் கூடுதல் கோதுமை மற்றும் ராகி ஒதுக்கீடுகளுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சீர்திருத்தங்களை முன்னிலைப்படுத்திய அமைச்சர் மனோகர், மதிய உணவு திட்டத்தின் கீழ் கியூஆர் குறியீடு அடிப்படையிலான கண்காணிப்பு முறையை செயல்படுத்திய முதல் மாநிலம் ஆந்திர பிரதேசதான் என்று கூறினார். இது விவசாயிகள் முதல் கிடங்குகள் வரை முழுமையான கண்டறியும் தன்மையை உறுதி செய்கிறது. இதே போன்ற கியூஆர் குறியீடு முறை ஜனவரி முதல் பிடிஎஸ் அரசுக்கும் அறிமுகப்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேச அரசு குடும்ப நல மேலாண்மை அமைப்பு என்ற புதிய திட்டத்தையும் செயல்படுத்த தயாராகி வருகிறது. இந்த திட்டம் ஒவ்வொரு வீட்டையும் ஒரு குடும்பமாக கருதி நலத்திட்டங்கள் மற்றும் பொது சேவைகளை வழங்கும் என்று கூறப்படுகிறது. அமைச்சர் என். சந்திரபாபு நாயுடு இந்த திட்டத்தை அதிகா அதிகாரிகளுடன் சமீபத்தில் ஆய்வு செய்தார். அடுத்த ஆண்டின் ஜூன் மாதத்திற்குள் அம்மாநிலத்தில் உள்ள ஒன்று புள்ளி நான்கு கோடி குடும்பங்களுக்கும் ஸ்மார்ட் குடும்ப அட்டைகளை வழங்க வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டிருந்தார். இந்த பிபிஎம்எஸ் திட்டம் தரவுகளை அடிப்படையாக கொண்டது. இதனால் அரசின் நலத்திட்டங்களை சரியான நபர்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும். அதே சமயம் ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளையும் இந்த அமைப்பு கண்டறிந்து அதற்கேற்ப சேவைகளை வழங்கும். இது அரசின் சேவைகளை எளிமையாக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்றால் அரசின் நலத்திட்டங்களை திறம்பட செயல்படுத்துவதாகும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒரு யூனிட்டாக கருதி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே இதன் குறிக்கோளாகும். இது அரசின் சேவைகளை மக்களுக்கு கொண்டு சேர்வதில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அடுத்த செய்தி என்னவென்றால், ஆதார் நகல் பயன்படுத்த தடை, புதிய ரூல்ஸ் கொண்டு வரும் அரசு. அதாவது இந்திய மக்களின் பிரதான ஆவணமாக ஆதார் கார்டு இருந்து வருகிறது. ஆதார் கார்டு வங்கி பரிவர்த்தனை முதல் பல சேவைகளுக்கு முக்கிய ஆவணமாக இருந்து வருகிறது. இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த ஆதார் அட்டையை ஹோட்டல்கள், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் ஆதார் அட்டையின் புகைப்பட நகல்களை சேமித்து வருகிறது. குறிப்பாக ஹோட்டல்களில் சரிபார்ப்புக்காக ஆதார் நகலை பலரும் கொடுத்து வருகிறது. மேலும் பலரும் ஆதார் நகலை கைகளில் வைத்து வருகின்றன. இது போன்ற ஆதார் நகலை சரிபார்ப்புக்கு கொடுப்பது போல மோசடிகளுக்கு வழிவகுக்கும் என இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் கருதுகிறது. அந்த வகையில் தற்போதைய ஆதார் சட்டப்படி ஆதார் நகல்களை வைத்திருப்ப வைத்திருப்பதே சட்டவிரோதம் என்றும் இது மிகப்பெரிய பாதுகாப்பு பிரச்சனை என கூறப்படுகிறது. ஆதார் அட்டைகளில் நகல்களை சேகரித்து சேமித்து வைப்பதை தடுக்கும் நோக்கில் ஒரு புதிய விதியை யுஐடிஏஐ கொண்டு வர உள்ளது. அது என்னவென்றால், இந்த யுஐடிஏஐ தலைமை நிர்வாக அதிகாரி புவனேஷ்குமார் கூறுகையில், ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பை நடத்தும் ஹோட்டல்கள் மற்றும் சில நிறுவனங்கள் டிஜிட்டல் முறையில் சரிபார்ப்பை மேற்கொள்ள வேண்டும். கியூஆர் குறியீடு ஸ்கேனிங் மூலமாகவோ அல்லது தற்போது உருவாக்கத்தில் உள்ள புதிய ஆதார் செயலி மூலமாகவோ சரிபார்ப்பை கொண்டு வர வேண்டும். ஆகையால் இதன் அடிப்படையில் ஆதார் செயல் உருவாக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம்தான் ஆதார் ஆவணங்களை காகித படியில் கையாளும் போது ஏற்படும் அபாயங்கள் குறையும். ஆஃப்லைன் சரிபார்ப்பு தேவைப்படுபவர்களுக்கு அவர்களின் சொந்த மென்பொருளுடன் ஒருங்கிணைக்க ஒரு ஏபிஐ வழங்கப்படும். இதன் மூலம்தான் அவர்கள் தங்கள் கணினி அல்லது மென்பொருளில் இந்த சரிபார்ப்புகளை வசி வசதியை இணைக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் இதற்காக செயலி டு செயலி மூலம் புதிய மொபைல் ஆப் சோதனை நிலையில் உள்ளது. ஆகையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று சொல்லப்பட்டது. இது விமான நிலையங்கள், வணிக வளாகங்கள், கடைகள் போன்ற இடங்களில் எளிதாக இந்த செயலி பயன்படுத்தப்படும். இதன் மூலம்தான் காகித அடிப்படையிலான சரிபார்ப்புக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.